ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாரையாவது பார்த்து பொறாமப்பட்டிருக்கீங்களா? இந்த கேள்வியை கேட்ட உடனே கண்டிப்பாக உங்களுக்கு கோபம் வரும். நீங்கள் இதை ஒத்துக்கலைனாலும் அதுதான் உண்மை. பொதுவாக பொறாமை அப்படின்றது இயல்பாக ஒரு மனுஷனுக்கு தோன்றது தான். அதை நிரந்தரமாக மாற்ற முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்ற முடியும். ஆனால் அது நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதுக்கு கொஞ்சம் காலங்கள் எடுத்துக்கும். ஏதாச்சும் ஒரு இடத்துல பொறாமை வரதான் செய்யும். அந்த நேரத்தில் அதை நாம் உணர்ந்து நம்மளை நாமளே தான் திருத்திக்கணும். அதை கடந்து போகிறதுக்கு கற்றுக்கணும். பொறாமை அப்படின்ற குணம் இன்னைக்கு நேத்துன்னு இல்லைங்க. இது ஒரு மனுஷனோட மனசுல காலங்காலமாக இருந்துட்டு வர ஒரு தீய குணம்னு சொல்லலாம். நமக்கு தெரிஞ்சவங்க இல்லைன்னா சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் சைடுகள்ல இந்த மாதிரி யாருனாலும் படிப்படியா உயரத்துக்கு வரும்போது அந்த உயர்வை நம்மளால ஏத்துக்கவே முடியல. அவங்களோட வளர்ச்சியை நினைச்சு, வசதியான வாழ்க்கையை நினைச்சு நாம கொஞ்சம் கொஞ்சமா பொறாமப்பட ஆரம்பிப்போம். பொறாமையோட காரணமா அவங்கள பத்தி ஒரு வெறுப்பு அப்படின்ற உணர்வு நமக்குள்ள ஏற்படும் போது அவங்கள பத்தி மத்தவங்க கிட்ட தவறா பேச தோணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அந்த நபரை விட்டு விலக ஆரம்பிப்போம். இல்லைன்னா நாமளே அவங்க விலகி போகிறதுக்கான வழிகளை வகுத்து கொடுப்போம். காரணம் அவங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தான். ஒருத்தவங்க வாழ்க்கையில உயர்ந்து வாராங்க, நல்ல வசதி வாய்ப்புன்னு வந்து இந்த சமுதாயத்துல மதிப்புடையவங்களா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிச்சயமா அவங்களோட கடின உழைப்பு இருக்கும். அதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில உயர்வு அப்படின்றது அவ்வளவு சீக்கிரமா கிடைச்சிராது. அப்படியே கிடைச்சாலும் அது அவங்க இருக்கிற சூழ்நிலைகள் கூட காரணமா இருக்கலாம். இல்லைன்னா ஏதாச்சும் லக் அடிச்சிருக்கும். இந்த லக்கு அப்படிங்கிறது 100ல 1-2 பேருக்கு தான் அடிக்குது. ஆனா அதுவும் நல்லதான்னு கேட்டா, நிலையா இருக்குமான்னு கேட்டா அதுவும் அவங்க கொண்டு போகிறத வச்சுதாங்க இருக்குது. நிலையா வச்சுக்கிறதும் வச்சுக்கிறாததும் அவங்கவங்க கையில தான் இருக்குது. சரி, ஓகே. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல அல்லது சொந்தக்காரங்கள்ல யாராவது முன்னேறி போனாங்க அப்படின்னா அதை நம்ம சந்தோஷமா கொண்டாடணுமே தவிர அவங்கள பார்த்து பொறாமப்படக்கூடாது. ஒருத்தர் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு மனசார வாழ்த்துக்கள் சொல்ல நம்ம கத்துக்கணும். அது நம்மளை விட வயசுல சின்னவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வெற்றியை மதிக்க கத்துக்கணும். அப்படி நீங்க யாருடைய வளர்ச்சியிலையும் பொறாமைப்படாம இருக்கீங்க அப்படின்னா உங்க மனசுல எந்தவித கெட்ட எண்ணமும் இல்லாம பெருந்தன்மையா இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த குணம் வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்க உங்களை பெருந்தன்மையோட பார்ப்பாங்க. அவங்களும் அதே பெருந்தன்மையோட இருப்பாங்க. அவங்க மனசுல நல்ல அபிப்பிராயம் உங்களை பத்தி இருக்கும். நீங்க ஏதாச்சும் உதவி கேட்டாலும் சரி, அதை மகிழ்ச்சியா செய்வாங்க. உங்களுக்கு எப்பனாலும் உதவி செய்ய தயாரா இருப்பாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஆப்போசிட்டா மற்றவங்களோட முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்பட்டோம், எதிர்மறையான கருத்துக்களை வேற யாருக்கிட்டையாவது பேசணும் அப்படின்னா அதனால நஷ்டம் நமக்கு தான் ஏற்படும். அப்புறம் நம்மளை பத்தி எப்படி ஒரு நல்ல அபிப்பிராயம் தோணும்? தோணாது. மற்றவங்களோட வெற்றியை உங்களுடைய வெற்றியா பாருங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ற பழக்கத்தை கொண்டு வாங்க. அப்படி ஒரு குணம் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல அமைதியா இருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்கும் வராது. வாழ்க்கையில அமைதி அப்படின்ற ஒரு குணம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு நன்மையை தரும். மற்றவங்களோட வெற்றியும் உயர்வையும் நீங்க நிராகரிக்கிறதுனால என்ன ஆக போகுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
உறவினர்களோட வெற்றியை நம்மளுடைய வெற்றியா பார்க்கணும். நண்பர்களோட வெற்றியை நம்ம எல்லாத்தோடைய வெற்றியா பார்க்கணும். மற்றவங்களோட வெற்றியை தயங்காம ஏத்துக்க பழகுங்க. அவங்க எப்படி வெற்றி அடைஞ்சாங்கன்னு கவனிக்க முயற்சி பண்ணுங்க. அவங்களோட ஆலோசனையை கேட்கறதுல தப்பே கிடையாது. அவங்க கண்டிப்பா சொல்லி தருவாங்க அவங்களுடைய அனுபவத்தை. அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படிதான் மற்றவங்களும் நடந்துப்பாங்க. அவங்களுடைய அனுபவத்தையும் கருத்துல வச்சுக்கிட்டு அப்புறம் உங்களுடைய திறமையும் வச்சு வெற்றி அடைய பாருங்க. இந்த உலகம் உங்களை மதிக்க ஆரம்பிக்கும், மக்களை உங்ககிட்ட ஈர்த்து கொண்டு வரும். அதே சமயம் நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேன். நான் சொன்ன இந்த எல்லாமே வாழ்க்கையில வெற்றி பெற்றவங்க உங்ககிட்ட அல்லது அவங்கள சுத்தி உள்ளவங்க இருப்பாங்கல்ல, அவங்க யாருக்கிட்டையும் தற்பெருமை அடிக்காம இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட மட்டும்தான் நீங்க வாழ்த்துக்கள் சொல்லி அவங்களோட ஆலோசனை பெறலாமே தவிர தற்பெருமை அடிக்கிற நபர்கள் கிட்ட நீங்க பேசக்கூட வேணாம். அவங்க கிட்ட இருந்து நீங்க தள்ளி இருக்கிறதே நல்லதுதான். இங்க ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா தன் வாழ்க்கையில வளர்ந்துட்டோன்னு தற்பெருமை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான நபர்கள் ரொம்பவே ஆபத்தானவங்க. எப்போ எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது. அதனால அவங்க கிட்ட இருந்து நீங்க தள்ளி இருக்கிறதே நல்லது. அவங்கள ஒரு ஆளாவே பொறுப்பெடுத்துக்காம நீங்க உங்களுடைய வேலைகளை பாருங்க. ஒருத்தன் வாழ்க்கையில வளர்ந்ததை வெளியே யாருக்கிட்டையும் பெருமையா பேசாம இருக்கான்னா அவன் தான் மற்றவங்களை மதிச்சு அவங்கள புரிஞ்சு நடந்துக்கிறான்னு அர்த்தம். அந்த மாதிரியான ஆளுங்களை எப்பவும் விட்டுறாதீங்க உங்களுடைய பொறாமைத்தனத்தால. இந்த உலகத்துல உள்ள எல்லாருமே அவங்கவங்க நினைச்சதை நடத்தி காட்ட முடியும். அதுக்கு நீங்க தெளிவான ஆளா இருக்கணும். சிந்திச்சு செயல்படணும். உங்க அறிவை பயன்படுத்தி முன்னேறணும். அடுத்தவங்களோட வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட்டா உங்களுக்கு தான் நஷ்டம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, பாராட்டலனாலும் பரவாயில்ல குறை சொல்லாம இருக்கணும்னு. ஒண்ணு அதையாவது பண்ணிட்டு இருந்துடணும். மற்றவங்க கிட்ட குறை சொன்னா அவங்களுடைய மதிப்பு போகாது, உங்களுடைய மதிப்பு தான் போகும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இங்க யாரையும் குறை சொல்லலை. பொறாமை இதுவும் ஒரு மனுஷனுக்கு இருக்கிற உணர்வு மாதிரி தான், அது இயல்பு தான். ஆனா அதை திருத்திக்க மாத்திக்க வாய்ப்பு இருக்குல்ல, அப்புறம் என்ன? இனி நாம யாருடைய வளர்ச்சியை பார்த்தும் பொறாமைப்பட வேணாம். ஏன்னா நாமளும் ஒரு நாள் வாழ்க்கையில வெற்றி அடைய தான் போறோம். அது நம்மளுக்கே தெரியாம நடக்கும். ஏன்னா அந்த ஒரு நாளுக்காக தான் நம்ம எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்பந்தான் பயன் பலன்கள் கிடைக்கும். உங்க வேலைகள்ல மட்டும் கவனத்தை செலுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ யாருக்கு உதவுமோ கண்டிப்பா உங்களுக்கு அனுப்புங்க. அப்புறம் இந்த பொறாமையை பத்தி நான் பேசுனேன்ல, இதுல உங்களுக்குன்னு ஒரு சில கருத்துக்கள் இருக்கும்ல, அதை கமெண்ட்ல சொல்லுங்க, எல்லாருமே தெரிஞ்சுப்போம். அப்புறம் கடைசியா நான் ஒன்று சொல்றேன். வெற்றி அப்படின்றது நம்ம கையில தான் இருக்கு. அதுக்கு அவங்கவுங்க உழைப்பை போடணும். ஒவ்வொருத்தரோட கையில தான் இருக்குது. அதனால மற்றவங்களை கவனிக்காம நீங்க உங்க வாழ்க்கையை பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.